அதிகரிக்கப்படவுள்ள அரச ஊழியர்களின் சம்பளம் வெளியான அறிவிப்பு. ஆசிரியர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. அலரி மாளிகை வளாகத்தை நோட்டமிட்ட ட்ரோன் கேமரா, இரண்டு இந்தியர்கள் கைது. இலங்கையில் நாளாந்தம் பறிபோகும் ஏழு பேரின் உயிர், பொலிஸ்மா அதிபர் அதிர்ச்சி தகவல். முட்டை உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம். ஜூலை மாதத்தில் எண்ணாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பேருக்கு நிரந்தர நியமனம். ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கிய எதிர்க்கட்சியினர். மஹிந்த ராஜபக்சவின் சீன விஜயம். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக உயர்த்தப்படும் என கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நல்ல செய்தி கிடைக்கும் வேளையில் கோட்டையில் ரயில் நிலையம் முன்பு தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பெரும் மோதல் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தை மக்கள் விடுதலை முன்னணி முன்னெடுத்து வருகிறது. இந்த மோதலின் மத்தியில் பிரான்சின் பாரிஸ் கிளப் ஐந்து தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட போது ஜேவிபி ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஒருவரை கொலை செய்து உலகிற்கு வேறு ஒரு செய்தியை சொல்ல முயற்சித்தது. ஆனால் இந்த நிலைமைக்கு வராத காவல்துறைக்கு நன்றி கூறுகிறோம். ஜேவிபியின் போரின் இறுதி நேரத்தில் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்க அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்தார். அப்போது வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்குமானால் இந்த நாட்டில் இன்னும் யுத்தம் ஏற்பட்டிருக்கும். இன்று சுற்றுலா பயணிகளால் மட்டும் நம் நாடு கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதிக்கிறது. மத்திய வங்கி கையிருப்பில் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேல் உள்ளது. இன்று நாட்டிற்கு எண்ணெய் கொண்டு வருவதற்காக மத்திய வங்கி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றாறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. இப்போது நாடு ஸ்திரமாக உள்ளது. சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைந்து நாட்டின் பொருளாதாரம் மேலும் வலுவடைந்து வருகிறது. நாடு முன்னோக்கி செல்லும் போது ஜேவிபி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி அரச ஊழியர்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். அடுத்த மாதம் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது சுற்றுலா பயணிகள் நம் நாட்டிற்கு வருவார்களா? அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உடன்படுகிறோம். சம்பள முரண்பாடு குறித்து ஆராய ஜனாதிபதி குழு ஒன்றை நியமித்துள்ளார். வரும் பட்ஜெட்டில் அரச ஊழியர்களின் சம்பளம் கண்டிப்பாக உயர்த்தப்படும். இந்த நாடு இரண்டு ஜனாதிபதிகளை கனவு காண்கிறது. அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச. அவர்களின் விசில் மட்டும் சக்தி வாய்ந்தது அல்ல. அவர்கள் அமைச்சரவைகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் நாட்டை மீட்கும் பொருளாதார திட்டத்தை பற்றி பேசுவதில்லை. அமைச்சர்களுக்கு உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை வழங்காமல் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சம்பளத்தை இடைநிறுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகன அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்ப முயற்சிக்கின்றனர். இது நடைபாதை கதை. நாட்டில் பதினான்கு லட்சம் அரச ஊழியர்கள் உள்ளனர். அவர்களை பற்றி ஜேவிபியின் கருத்தை சொல்லுங்கள். இன்று மக்கள் நாட்டின் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். மக்கள் புதிய தொழில் துறைகளை தொடங்கியுள்ளார்கள். நாடு நம்பிக்கையான பாதையில் செல்லும் போது, இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு பாதுகாப்பான நாடு உருவாகும் போது நாட்டை செயலிழக்க செய்யும் வகையில் செயல்படாதீர்கள். இந்த இக்கட்டான நேரத்தில் இரண்டு அரசியல் கட்சிகளின் நிகழ்ச்சி நிரல்களுக்கு ஏற்ப அரச ஊழியர்கள் வீதியில் இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு நடந்தால் மீண்டும் உரிமையான நாட்டை இழக்க நேரிடும் என்று மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்க்க முன்னர் ஏனைய பிரிவுகளின் சம்பள முரண்பாட்டை தீர்க்க வேண்டிய கட்டாயம் உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். குறிப்பாக இறுதியாக ஆசிரியர்களின் சம்பளம் ஏழாயிரம் தொடக்கம் பதினேழாயிரம் வரை உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதற்கு மேலதிகமாக கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டு வருவதாக ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். அத்தோடு கடந்த சில வருடங்களாக சம்பளம் உயர்த்தப்படாத எத்தனையோ அரசு நிறுவனங்கள் இருக்கின்றன எனவும் அவர்களின் சம்பளத்தை உயர்த்தாமல் ஆசிரியர்களின் சம்பளத்தை மட்டும் உயர்த்த முடியாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அப்படி ஆசிரியர்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்பட்டால் அது வேறு பல பிரச்சனைகளை உருவாக்கும் என தெரிவித்த ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகும் போது நிச்சயம் அவர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பிள்ளைகளின் கல்விக்காக ஆசிரியர்கள் காலை வேளையில் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது என்றும் ஏதேனும் காரணங்களுக்காக எதிர்வரும் காலங்களில் அவ்வாறு நடக்காமல் இருக்குமாயின் பாடசாலை மாணவர்களின் கல்வியை இழப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும் என்பதனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்தார். கொழும்பில் அலரி மாளிகை வளாகத்திற்குள் ட்ரோன் கண்காணிப்பு கேமராவை செலுத்திய குற்றச்சாட்டில் இரண்டு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் செலுத்தியது ஒரு பறக்கும் பந்து வகை விளையாட்டுப் பொருள் என தெரிய வந்துள்ளது. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள அலரி மாளிகை வளாகத்திற்குள் ட்ரோன் போன்ற பொருளொன்றை செலுத்திய குற்றச்சாட்டில் இரண்டு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதனையடுத்து அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பறக்கும் பந்து வகை விளையாட்டுப் பொருள் ஒன்றே அலரி மாளிகை வளாகத்திற்குள் பறக்கவிடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறாததால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக தவறாக கருதப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் எந்தவிதமான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது எனவும் இதனை ஒரு அச்சுறுத்தலாக கருதி வெளிவரும் ஊடக அறிக்கைகள் தவறானவை எனவும் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
இலங்கையில் வீதி விபத்துகளின் போது மோட்டார் சைக்கிள் விபத்துகளினாலேயே அதிகளவானோர் உயிரிழப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வீதி விபத்துகளினால் நாளாந்தம் சுமார் ஏழு பேர் உயிரிழப்பதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்தம் விபத்துகளில் பன்னிரண்டாயிரம் பேர் இறக்கிறார்கள். அவர்களில் நான்கில் ஒரு பகுதியினர் வீதி விபத்துகளினால் மரணிக்கின்றனர். இலங்கையில் நாளொன்றுக்கு சுமார் ஏழு அல்லது எட்டு பேர் விபத்துகளில் இறக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் மோட்டார் சைக்கிள் செலுத்துகின்றனர் மற்றும் பின்னால் பயணிப்பவர்களாவார். இலங்கையின் இளைஞர் சமூகம் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி எட்டு வயதிற்கு இடைப்பட்ட இளம் வயதில் இதுபோன்ற விபத்துகளால் வாழ்க்கையை இழந்து வருகின்றனர். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து முன்னூற்று பத்து பேர் உயிரிழந்துள்ளனர் என்றார். வீதி விபத்துக்கள் அதிகரிப்பதற்கு குடிபோதையில் வாகனம் செலுத்துவதே பிரதான காரணம் என பொலிஸ்மா அதிபர் இந்திக ஹப்புகொட சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் முட்டை உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி அடுத்த இரண்டு மாதங்களில் நூற்று அறுபது இளைஞர் விவசாய தொழில் முனைவோர் கிராமங்களில் உள்ள தொழில் முனைவோருக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோழி குஞ்சுகள் வழங்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இறக்குமதி செய்யப்படும் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு நூற்று ஐம்பது ரூபாவை அரசாங்கம் அறவிடுகிறது. எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்கும் பரிந்துரையை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களில் தற்காலிக சாதாரண மாற்று ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது குறித்து பிரதமரும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரான தினேஷ் குணவர்த்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக சாதாரண மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் எண்ணாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அண்மையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. அதன்படி அந்த நியமன கடிதங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்களை எதிர்க்கட்சியினர் வீதிக்கு இறக்கியுள்ளனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு நல்லதே நடக்கும் என்ற தகவலை பார்த்தவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் மண்ணெண்ணெய் பட்ட சாரை பாம்பை போல் குழப்பம் அடைகிறார்கள் என்றும் அவர் சாடியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்களால் இயன்றதை எல்லாம் செய்கின்றோம் என்று காட்டும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகள் எப்போதும் கபட அரசியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனால் தான் நாட்டிற்கு ஒரு நற்செய்தி தகவலால் என்ற செய்தியால் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். நாட்டுக்கு நல்ல செய்திகள் வரும் என்பது மக்களுக்கு சுப நாள் உதயமாகும் என்பதாகும். நாட்டு மக்களுக்கு நல்ல காலை பொழுது விடிவதை விரும்பாதவர்கள் யார் என்பது இந்த இரண்டு மூன்று நாட்களில் உறுதியாகும். கொரியா இப்படி பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போது அந்த நாட்டு மக்கள் நாட்டை மீட்க அரசுக்கு ஆதரவு அளித்தனர். உலகின் பிற நாடுகளில் இருந்து இது போன்ற பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம் நாடு பிரச்சனையில் சிக்கிய போது எதிர்க்கட்சிகள் நெருக்கடியை அதிகரிக்க செய்தன. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு பிரதமர் பதவியை பொறுப்பேற்றார். பின்னர் அவர் ஜனாதிபதி பதவியை ஏற்றார். அப்போது நாடாளுமன்றத்திற்கு சிலர் தீ வைக்க முயன்றனர். இது நாட்டின் ஸ்திரத்தன்மையை தடுக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ஆசிரியர்களுக்கு தகவல் அனுப்பி பாடசாலைகள் மூடப்பட்டு பிள்ளைகள் தெருக்களில் இறங்கிய வரலாறு எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்களை எதிர்க்கட்சியினர் இன்று வீதிக்கு இறக்கியுள்ளனர். நாட்டில் குழந்தைகளுக்கு பால்மா இல்லை, மருத்துவமனைகளுக்கு மருந்துகள் இல்லை எனும் போது நாட்டுக்கு டொலர்களை அனுப்ப வேண்டாம் என்று சொன்னவர்கள் இவர்கள்தான். சுனில் ஹந்துநெத்தியும் டில்வின் சில்வாவும் வெளிநாடுகளில் உள்ள எமது மக்களுக்கு டொலர்களை நாட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என கூறினர். ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்ற காலத்திலிருந்தே இந்த குழுக்கள் நாட்டை கவிழ்க்க முயற்சிக்கின்றன. அவர்கள் இன்றும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஜேவிபி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாற்பது தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து வீதிக்கு இறங்கினர். அந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சர்வதேச நாணய நிதியம் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போது அந்த எதிர்ப்புகளும் வேலை நிறுத்தங்களும் நிறுத்தப்பட்டன. மக்கள் புதிய மூச்சுடன் எழுந்தால் தமக்கு கஷ்டம் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு தெரியும். எனவே எதிர்க்கட்சிகள் பொய்யான தகவல்களையும் பொய்யான செய்திகளையும் பரப்பி நாட்டை வீழ்த்த முயற்சிக்கின்றன. இந்த நாட்டின் சாபக்கேடு நயவஞ்சக எதிர்க்கட்சி. உலகின் பெரும் பணக்காரர்கள் மற்றும் தொழில் முனைவோர், பொருளாதார அடியார்கள் என்று அழைக்கப்படுபவர்கள்தான் தேசிய மக்கள் சக்தியினர் என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சீனாவிற்கு பயணித்துள்ள மஹிந்த ராஜபக்ச சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் வெளியுறவு அமைச்சர் வாங் யி ஆகியோரை சந்திக்கவுள்ளார். பீஜிங்கில் அமைதியான சகவாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகளின் எழுபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக சீன வெளியுறவு அமைச்சரின் அழைப்பின் பேரிலேயே மஹிந்த ராஜபக்ச குறித்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். இந்த நிகழ்வில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங் மற்றும் வெளியுறவு அமைச்சர் வாங் யி உட்பட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்த விஜயத்தின் போது இலங்கைக்கு நன்மை பயக்கும் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் குறித்தும் மஹிந்த ராஜபக்ச கலந்துரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதிகரிக்கப்படவுள்ள அரச ஊழியர்களின் சம்பளம் வெளியான அறிவிப்பு. ஆசிரியர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. அலரி மாளிகை வளாகத்தை நோட்டமிட்ட ட்ரோன் கேமரா, இரண்டு இந்தியர்கள் கைது. இலங்கையில் நாளாந்தம் பறிபோகும் ஏழு பேரின் உயிர், பொலிஸ்மா அதிபர் அதிர்ச்சி தகவல். முட்டை உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம். ஜூலை மாதத்தில் எண்ணாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பேருக்கு நிரந்தர நியமனம். ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கிய எதிர்க்கட்சியினர். மஹிந்த ராஜபக்சவின் சீன விஜயம்.